என்னோட பேர் காயத்ரி நான் வந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அசோக் பில்லர்ல தான் படிக்கிறேன் என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே படிக்கலை ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கேன் அவங்கள வந்து யாருமே அதிகமா மதிக்கலை ரொம்ப கீழ்த்தரமாக தான் நடத்துனாங்க என்னோட ஃபேமிலியில் நான் தான் போஸ்ட் கிராஜுவேட் ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட எஃபெக்ட கொடுத்துருக்கேன் நான் எல்லாத்துலேயுமே ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து தோத்து போயிட்டே இருக்கேன் ஏன்னு தெரியல ஃபிஃப்த்து வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன் அதுக்கப்புறம் தங்கச்சி போகிறந்தா ஃபீஸ் என்ன எனக்கும் அவளுக்கும் பே பண்ண முடியாதுன்னு சொல்லிவிட்டு என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க அவளை ப்ரைவேட்டில் தான் படிக்க வைச்சாங்க அதுக்கப்புறம் அப்படியே லைஃப் மூவ் ஆச்சு என்னால் ஃபஸ்ட் சேர்த்துக்க முடியல ரொம்ப பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் அங்கே இருக்க அட்மாஸ்பியருக்கு என்னை மாற்றிக்கிட்டு நான் அங்கேயே படிக்க ஆரம்பித்தேன் என்னோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்க முடியாது அதனால தான் ஃப்ரீ கோச்சிங் பார்த்து சேர்த்தாங்க இப்போ அவளையும் அவளுக்கும் பே பண்ண முடியல கொரோனாக்கப்புறம் ரொம்ப முடியாமல் அப்பா ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் கொரோனாக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஸோ இப்போ வாட்ச்மேனாக போயிட்டுருக்காரு எங்க போறாரு அந்த கிங்ஸ் இன்ஸ்டிடியூட் ஹாஸ்பிடல் இருக்கல அத தான் போயிட்டு இருக்கார் அது என்னால ஏத்துக்கவே முடியல அப்பாவோட ஒரே ஒரு சாலரி அந்த மனுஷனுடைய ஒரே சாலரி தான் குடும்பத்தை ரன் பண்ணுது ஆமா ஏ அப்பாவை நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை ஒரு எலக் எலக்ட்ரிஷியனால அது பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கும் திடீர்னு வாட்ச்மேனா போறாரு அப்படின்றத என்னால ஏத்துக்கவே முடியல அவருக்காகவாவது நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நிறைய நான் பண்ணியிருக்கேன் என்னோட ஹார்ட் ஒர்க் நான் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் ஒன்றும் இல்லை பாருங்க வந்துட்டீங்களே யோ ரீச் தர் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு ஆல்மோஸ்ட் ரீச் அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக இருக்குது நீங்கள் சிஸ்டர் நீங்கள் நானும் உங்களை மாதிரி ஒரு வரல அப்படின்னா கூட உங்கள் பாதையில் கொஞ்சம் பயணம் பண்ணியிருக்கேன் உங்கள் ஏஜில் பட் அதோட லெசன் எனக்கு அப்போ தெரியாது என்னடா இதனால் வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுத்துது ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கேன்னு அப்போல்லாம் யோசிச்சுருப்பேன் அதான் நான் உத்தரவட்டை பேசும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக என்ன பேசுகிறேன்னா பத்தாண்டுகள் கழிச்சு இதுக்கான பலன் நீங்கள் பார்ப்பேன் யூல் படிக்க மென்டலி ஸோ ஸ்ட்ராங் மென்டலி ஸோ ஸ்ட்ராங் லைஃப்பில் ஒரு லெவலுக்கு மேலே மைண்டு மென்டல் பெரிய அந்த பெருசாக நீங்கள் போக போக டாக்டர் ஆகுங்க நாளைக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவீங்க ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை பார்ப்பீங்க பெரிய பெரிய பொஷன் வருவீங்க அப்போ மைண்டு இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அந்த மைண்டை கொடுக்கும் கஷ்டத்தை பார்ப்போம் ஒரு சாதாரண மன்னிப்புறீங்க டாக்டர் ஆகிட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து வைத்த வழின்னு உங்களுக்கு வர்றாரு சத்தியமாக நீங்கள் யாருமே ஒரு பத்து ஸ்கேன் எடுத்துகிட்டோன்னு எழுத மாட்டீங்க எழுத மாட்டிங்க அது வராது உங்களுக்கு இட்ஸ் இந்த பிளட் அவள் இல்லையா அன்னைக்கு ஆப்ரேஷன் தேட்டர் ஃப்ரீயாக இருக்கும் ஒரு ரெண்டு ஆப்ரேஷன் போட மாட்டான் டெஸ்ட்டு பத்து எடு அதனால தான் அஞ்சு ரூபா மருத்துவர்னு சொல்லிவிட்டு சென்னையில் இருக்கா நம்ம ஊரில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர் மன் கி பாத் நிகழ்ச்சியில் ஒரு ஃபைவ் ருபி டாக்டரை பற்றி பேசுனாங்க ஃபைவ் ருபி வாங்கிக்கிட்டு வேலை செய்வாங்க அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க கண்ணீராக இருந்தாலும் அது ஆனந்த கண்ணீர் தான் உழைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கும் ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து கிளியர் கோல்ஸ் உங்களுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்னு என்னோடய ட்ரீம் ஏன் டாக்டர் ஆகணுன்னா அந்த ஆக்சிடென்ட் கேசஸ் மோஸ்ட்டாக வந்து அவங்கக்கிட்ட தான் காசை நிறைய வாங்குவாங்க அந்த மாதிரி செய்யாமல் அவங்களுக்கு எப்பவுமே ஃப்ரீயாக பண்ணணும் ஏன்னா அவங்க அந்த நிலைமை எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்ல ஆக்சிடென்ட் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி அவங்க உயிர் போய்டுமோ பழைக்குமோன்ற நம் நிமிஷத்தில் இவ்வளோ பணம் கொண்டு வா அவங்கக்கிட்ட கேட்க முடியாது ஏன்னால் நானும் அந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கேன் ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய பொருள் இப்போ நீங்கள் ஜெனரலாகவே நல்லா படிப்பீங்களா டென்த்து டுவெல்த்தில் நல்லா படிப்பீங்களா ஜென்ரலாகவே கிளாஸில் ஒரு டாப் த்ரீ ரேங்க் ஃபோர் ரேங்க் ஃபைவ் ரேங்க் அந்த மாதிரி இருக்கும் ஸோ உங்க உங்களை ஸ்டடிங் மெத்தடாலஜி வீட்டில் என்னதான் கஷ்டமாக இருந்தால் கூட அதை கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணிட்டு ஸ்டடிஸ் மேலே ஒரு ஃபோக்கஸ் எப்போவுமே இருக்குது இல்லை வீட்டு கஷ்டத்தையும் நீங்கள் அப்படி வாங்க ஆரம்பிப்பீங்களா வீட்டு கஷ்டத்தை அது பெண்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சுபாவம் இல்லைங்களா ஆண்களாக இருந்தால் சில நேரத்தில் நம்ம ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு வீடு ஏதோ நடக்குது நான் ஏதோ இருக்கிறேன் நம்ம பாட்டுக்கு போவோம் நிறைய பேர் பார்த்துருக்கேன் நானும் அந்த மாதிரி ஒரு காலத்தில் இருந்தவன் தான் ஆனால் பெண்கள் எல்லா பிரச்சனையும் எடுத்து தலைமையில் நம்ம போட்டுக்க ஆரம்பிச்சுக்கோங்க நம்ம வீடு நம்ம குடும்பம் அது நீங்கள் உள்ள அது உங்களுடைய ஸ்டடீஸ் பல இடத்துல அஃபெக்ட் பண்ணியிருக்கு மென்டலாக எல்லாமே இப்போ அப்பா அம்மா நிலைமை மனநிலை என்ன உங்கள் நீட் ரிசல்ட் வந்துருச்சு இப்போ உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் மனநிலை எப்படி இருக்கும் லாஸ்ட் டைமும் நான் அட்டென்ட் பண்ணேன் பட் கடைசி கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு எனக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கல பல் டாக்டருக்கு தான் கிடைச்சிது பட் என்னோட ட்ரீம்ன்றது நான் ஆக்சிடென்ட் கேசஸ் பார்க்கணும் அதுதான் நான் எப்படி டென்டல்க்கு எடுக்க முடியும் சொல்லிட்டு எனக்கு வேண்டாம் நான் அதே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் ஃபஸ்ட் யோசித்தாங்க அதுக்கப்புறம் சரி ஓகே ட்ரை பண்ணால் முடியும்ண்ணா அப்படின்னா இப்போ எம்பிபிஎஸ் எப்படியாச்சும் கிடச்சிடணும் அப்படின்றது தான் அவங்களோட பிரேயர் ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் இருக்குது டே கண்டிப்பாக வந்து நம்மளோட எண்ணமும் அதுவும் சேரும் இந்த ஆர் ஆல்மோஸ்ட் இந்த இல்லை ஒரு ஸ்டெப் தான் நீங்கள் எடுத்து வைக்கணும் உங்களைய மாதிரி சூழ்நிலையில் நீட்டு ப்ரிப்பேர் பண்ணுற குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இப்போ நீங்கள் இன்னைக்கு சொல்லணும் ஒரு நாலு பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணணும் என்ன பண்ணுவோம் ஹார்ட் ஒர்க் பியூர் ஹார்ட் ஒர்க் சினிமா மோகம் தவிர சோஷியல் மீடியா தவிர டிஸ்ட்ராக்ஷன் தவிர வெட்டி நாயம் பேசாதீங்க என்னை மாதிரி அரசியல்வாதி பேச கேட்காதீங்க ஒன்லி ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பேர் தேங்க்யூ